தமிழ் தேசிய பகையை முடித்து புலிகள் விட்டு சென்ற அந்த மகத்தான பணியை அந்த புலிமரவர் கையளித்து சென்ற அந்த மகத்தான பணியை எங்கள் புலியூர் பெற்றெடுத்த எங்கள் தலைவர் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கையோடு திரண்டு வந்திருக்கிற அதுவும் குறிப்பாக எல்லாம் கருப்பு தலையாக குறிப்பாக பதினெட்டு வயது முதல் முப்பது வயது முதல் அண்ணன் பிரம்மமூர்த்தியோடு கையோடு கை கோர்த்து எங்கள் தலைவர் அண்ணன் வேல்முருகன் களத்தை மட்டும் வந்திருக்கிற மாபெரும் இளைஞர் பட்டாளங்களே நீங்கள் சாட்சி நான் அதிகமாக சொல்ல விரும்பவில்லை பேச விரும்பவில்லை இரண்டே மணி நாங்கள் எங்கள் எதிரியை தெளிவாக கண்டுவிட்டோம் எங்கள் எதிரி இந்த மண்ணின் மொழியை நசுக்கி இந்த மண்ணின் மொழியை அழித்து எங்கள் வாழ்வை பறித்து எங்கள் வேலையை பறித்து எங்கள் உரிமையை பறிக்கிறேன் அந்த ஆர் எஸ் பாஜக சங் பரிவார் கூட்டம் எங்கள் எதிரி நாங்கள் தெளிவாக முடிவு செய்து விட்டோம் வந்து சில பேர் வண்டியில் ஏறுறான் வாண்டடா வந்து சில பேர் வண்டியில் ஏறான் அவரு பாடிலே அவருக்கு பலி கொடு பதில் கொடுக்கலாம் தம்பி இது சினிமா கிடையாது சினிமால சண்டை போட்டா ரத்தம் வராது கைதட்டுதான் வரும் இது சண்டை இட்டால் ரத்தம் வரும் அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோ

ரசிகர்கள் கூத்தாடியை தேடி சென்று விட்டார்கள் போராளிகள் தலைவரை தேடி வந்து விட்டார்கள் அது கட்சி அல்ல அனாதை சமம் அவர்கள் பேசுவது விமர்சனம் அல்ல இழவுக்கான ஒப்பாரி நிச்சயமாக சொல்கிறோம் எங்கள் எதிரி இந்திய ஏகாதிபத்தியம் தமிழ் தேசியத்தை பேசுற நாங்க பேசுறதா தமிழ் தேசியம் நாங்க வைக்கிறதா சட்டம் நாங்கள் தான் எங்கள் உரிமைக்காக

எங்கள் அண்ணன் வேல்முருகனா அந்த நெஞ்சுரம் எங்களுக்கு இருக்கிறது அதனால சொல்றோம் இந்த இவனுக்கு எப்படி தெரியுமா முன்னால கரும்பு சட்டை போட்டுட்டு இருப்பாங்க ஒரு பணம் பார்த்திருக்கிறீங்களா ஒரு காமெடி வரும் எக்ஸ்கியூஸ் மீ இந்த அட்ரஸ் எங்க இருக்கு அப்படின்னு வடிவேலு ஆஹா இவன் பைத்தியமா சரி பாப்பாரு பாத்தீங்களா சட்டை கிழிஞ்சு தான் பாக்குறீங்க அதெல்லாம் ஒண்ணு கிளியர் பாப்பாரு

தன்னை நம்பி வந்த தொண்டனுக்காக எந்த எல்லைக்கும் எந்த அதிகார உச்சத்துக்கும் சென்று முட்டி மோதி தன் தொண்டனை எந்த நிழத்தும் காப்பாற்றி நிற்பவர் எங்கள் அண்ணன் வேர்முருகன் அதனால் வாருங்கள் சேர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம்